பொருளாதார ரீதியிலும் அது யார் வந்தாலும் சரி, அனுரகுமார திசாநாயக் என்பதற்கல்ல, அல்லது யார் வந்திருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக பொருளாதார ரீதியிலே மிக கஷ்டமான காலம். ஒரு காலம் முடிந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டு வருடம் ஆட்சி செய்தார்கள். அவருடைய காலத்திலே கடன் கொடுக்கின்ற வேலையோ வேறு எந்த கொடுப்பனவுகளுக்கான வேலை எதையுமே செய்யவில்லை. நூறு வீதம் ஐஎம்எஃப் மருந்து வாங்குவதிலிருந்து, உருளைக்கிழங்கு வாங்குவதிலிருந்து, தேவையான சாமான் வாங்குறது, பெட்ரோல் எரிபொருள் வாங்குறது, முழு மொத்த நிதியையுமே இந்தியாவிடத்தில் கிட்டத்தட்ட four point five billion dollars அவ்வளவையும் இந்த நாட்டுக்கு முன் மொத்தமாக கடனுக்கு கொடுத்தது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிகள் கடனை வாங்கி நாட்டு நடத்தினதுதான். ஆனால் அவர் வாங்கின கடன், அதுக்கு முந்தி சுதந்திரம் கிடைச்ச காலத்திலிருந்து வாங்கின கடன் எல்லாத்தையும் திரும்பி கட்ட வேண்டிய காலம் இந்த மார்ச்சிலிருந்து தொடங்குகிறது. ஆகவே மிக கஷ்டமான ஒரு காலம். சர்வதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், பொருளாதார பிரச்சனை, அரபு நாடுகள் மத்தியிலே எரிபொருட்களுடைய விலைகளை கூட்ட வேண்டும் என்று உற்பத்தி நாடுகள், இந்த ஒபெக் கண்ட்ரீஸ் இவருடைய தீர்மானங்கள் எல்லாம் கடுமையாக தாக்கப் போகின்ற ஒரு சூழ்நிலை. ஆகவே ஜனாதிபதி அவர் ஒரு எதிர்காலத்திலே இருந்து ஜனாதிபதியாக செயற்பட வேண்டும், நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் அவர் ஒரு அவர் ஒரு புதிய ஒரு அவருடைய லஞ்சம், ஒழிப்பு, ஊழல் அவைகளெல்லாம் மிக நியாயமான விஷயங்கள், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற விஷயம். ஆனால் பொருளாதார ரீதியான கொள்கைகளிலே அவர் ஒரு மிக தெளிவாக ஐஎம்எஃப் உடைய உடன்பாடுகளை ஏற்றிருக்கின்றார். இரண்டு இரண்டாம் மூன்றாம் இரண்டு ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்து ஜனாதிபதியும் நிதி அமைச்சும் கைச்சாத்திட்டிருக்கிறார். ஆகவே அந்த அவர்கள் அந்த ஒப்பந்த கையொப்பத்தை விட்டதிலிருந்து அவர்களும் இந்த கடந்த காலங்களில் எவ்வாறு ஜனாதிபதிகள் நிர்வாகத்தை செய்தார்களோ அதே அடிப்படையில் நிர்வாகத்தை செய்து அவருக்கு முணங்கி இருக்கிறார். அதை யாரும் மறுக்க முடியாது. ஆகவே அவருடைய இனி நிர்வாகம் அவ்வாறு ஒரு செய்கின்ற போதுதான் அவர் நாட்டை கொண்டு செல்ல முடியும். அதுக்கு மாற்றமா அவர் எதையெல்லாம் சொன்னாரோ, எதையெல்லாம் முன்வைத்தாரோ, எதையெல்லாம் கொள்கைகளாக சொன்னாரோ அதில் எதையுமே செய்ய முடியாது. அதிலே நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். அதே நேரம் அது அரசியல் ரீதியான என்னை பல பல மாற்றங்கள், பிரச்சனைகள், பொருளாதார வியாபார பிரச்சனைகள், அந்த கட்சிகளுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் என்று பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய காலம். எதிர்காலத்திலே ஏற்படுகின்ற பொருட்களுடைய விலை அதிகரிப்பு, அதை எந்த ஒரு ஜனாதிபதியும் நிறுத்த முடியாது. அவைகளெல்லாம் மக்களை தொழிலாமல் கொண்டு செல்லும். அரசு ஐஎம்எஃப் உடைய உடன்படிக்கைகளை அவர் நடைமுறைப்படுத்தி ஆக வேண்டும். அதை நடைமுறைப்படுத்துவது என்பது அதை நடைமுறைப்படுத்துகிற முழு பொறுப்பும் அவருடைய ஜனாதிபதி தலைமையில வந்திருக்கு. இது கடுமையான, இது யாரா இருந்தாலும் அவருக்குரிய பிரச்சனை. இது இது அனுரகுமார திசாநாயக்குள்ள பிரச்சனை இல்லை. இந்த நாட்டிலே யார் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவருக்குள்ள பிரச்சனை இது, அவ்வளவுதான். இது புதுசாக இவருடைய நான் யாரையும் குறை சொல்லவில்லை. இது இது பிரச்சனை அப்படித்தான், யாரும் ஒன்றும் சொல்ல இந்த பிரச்சனைகளை எல்லோரும் முகம் கொடுத்தாக வேண்டும். ஆகவே அந்த அடிப்படையில் அரசாங்கத்தினுடைய சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே, அதுவும் குறிப்பாக மத ரீதியான பிரச்சனைகள் எவ்வாறு அமையும், அவர்கள் எதுக்கெடுத்தாலும் எதை பேச தொடங்கினாலும் பிரதமரோ மினிஸ்டரோ நாங்கள் மதம் மதம் சமயம் அல்லது இனம் என்று பேசக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை அடிக்கடி பாராளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி பேசுறது, அதுதான் எங்களை மிகவும் இன்னுமே ஒரு அச்சத்துக்கு உள்ளாக்குற ஒரு விஷயமாக நானும் பார்க்கின்றேன். நான் பேசுகின்ற போது சந்திக்கின்ற போது அவர்கள் எதை எடுத்தாலும் பார்லிமெண்ட்ல முதலாவது அந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்பிமாருக்கும் ட்ரைனிங் கொடுத்து பார்லிமெண்ட்டுக்கு வந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு ட்ரைனிங்கை கொடுத்து அனுப்பினா கடந்த காலங்கள் அப்படி இல்லை, எல்லாரும் பார்லிமெண்ட் தெரிவு செய்யப்படுறதா அவங்க அவங்க வரதான் எல்லாம் ஒரு எல்லாரும் ஹை லெவலில் உள்ளார்கள் இருந்துருக்குவாங்க. இவங்களுக்கு எல்லாம் எடுத்து எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்து ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி அனுப்பியிருக்க பார்லிமெண்ட்டுக்கு சரியா வந்திருப்பாங்க, இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. அவங்க எல்லா பேச்சும் ஒன்றுதான். முதலாவது முதலாவது தொடங்கி சொல்றது இந்த நாடு இல்லை இன இன மொழி இதுக்கும் பேசக்கூடாது, மதத்தை பற்றி பேசக்கூடாது, இஸ்லாத்தை பேசக்கூடாது என்ற கொள்கைகள். அவர்களோடு நாங்கள் பேசுகிற போது விஷயங்கள் சில வேளைகள் ஏதாவது நான் அரசியல் பேசவில்லை, நான் பொதுவாக அதில் தெளிவாக இருக்க வேண்டும். அரசியல் எலெக்ஷனோட அது முடிஞ்ச கதை. நம்ம எப்போவுமே என்னுடைய கொள்கை அப்படித்தான், எப்பவும் அப்படித்தான். எலெக்ஷன் எலெக்ஷன் என்று வந்தால் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியில் கேட்கறதா, எலெக்ஷன் முடிஞ்சால் அதை முடிச்சிடணும், அதுக்கு அப்புறம் எலெக்ஷன் கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாம் எல்லாரும் முஸ்லீம்கள், நம்மளோட கடமை எல்லாரும் பேசணும், கலந்துரையாடணும். அடிக்கடி நீங்கள் தேவை பிறந்த கூட நான் வருவேன், பேசுவோம், நிறைய பிரச்சனை எழுதுங்களும் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம் எனக்கு. ஆகவே என்னால் முடிஞ்சதை பாராளுமன்றம் சர்வதேச ரீதியில் நாங்கள் சம்பந்தமாக பேச வேண்டி வரும். ஆகவே இந்த நேரம் அதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிற விஷயம். ஆகவே அவர்களுடைய பேச்சுக்கள், கதைகள், பேசுகின்ற விடயங்களில் இது இனி நீங்கள் முஸ்லீம் என்றும் இஸ்லாம் என்றும் முஸ்லீம்களுக்கு தேவை என்றெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாட்டில் பேசக்கூடாது, கதைக்கக்கூடாது. எதை எடுத்தாலும் தான் எந்த மினிஸ்டரும் முதல் சொல்றாரு. ஆகவே நாட்டுக்கு தான் கேட்கணும் ஏதாவது. அது சில வேளைகள் அது இந்த நான் பிழையாக சொல்லவில்லை, முஸ்லீம்கள் என்கின்ற ஒரு விஷயம் ஏனைய மதங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த மதங்களுக்கு அது சேர்ந்து போகலாம். எங்களுடைய மதம் என்பது உடை, கலாச்சாரம், உணவு உட்பட எல்லா விடயத்திலும் நாங்கள் வித்தியாசமானவர்கள். ஆகவே எங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, எங்களுக்கு இந்த உடை இருக்கிறது, எங்களுக்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது, அந்த மார்க்கத்திலே கட்டுப்பாடு இருக்கிறது, ஷரியாவுக்கு உட்பட்டு தான் நாங்கள் வாழ முடியும், எங்களுக்கு அதுக்கு அப்பால் போக முடியாது. இப்படி எங்களுக்கென்று ஒரு ஒரு வழி வாழ்க்கை வழிமுறை ஒன்று இருக்கிறது. அதிலே நாங்கள் மிக கவனம் அந்த விடயங்களை கொண்டு போவதிலே, உடைகளிலே கூட எதிர்காலத்தில் எவ்வளவு தூரம் பிரச்சனைகள் என்ன என்ன தீர்மானங்கள் எப்படியான விஷயங்கள் வரும், அதில் நாங்கள் எப்படி இவற்றை முகம் கொடுக்க முடியும் என்கின்ற பல விடயங்களை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாங்களும் ஜமியத்துல் உலமா, இலங்கை ஜமியத்துல் உலமா, அதே போன்று காத்தான்குடி ஜமியத்துல் உலமா எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது சமூகத்தினுடைய விடயங்கள் தொடர்பில் அக்கறையோடு செயற்படுவது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அனுபவங்கள், எங்களுடைய கடந்த கால சர்வ தொடர்புகளை கொண்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற ஐந்து ஆண்டுகளிலே எங்களால் முடிந்த உச்சகட்ட அபிவிருத்திகளை இந்த மனதை செய்ய வேண்டும்.